அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பகுதி தான். ரோகிணி நட்சத்திரத்தின் தெரிந்தும் தெரியாத ரகசியங்கள். ரோகிணி நட்சத்திர பிறப்பு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சிறப்பானதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்கும். ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு கேட்டோடனே தாய்மாமனுக்கு ஆகாது அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. என்னை பொறுத்தளவில் அத்தைக்கும் ஆகாது, தாய்மாமனுக்கு ஆகாது, அத்தைக்கும் ஆகாது. அப்போ ஒன்று இந்த பக்கத்தில் பிடிச்சி மாட்டி விட்டுரும், இல்லைன்னா அந்த பக்கத்தில் பிடிச்சி மாட்டி விட்டுரும். இதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் வந்து யார் பிறந்தாலுமே அங்கே என்ன பிரச்சனை இருக்குதுன்னா கல்யாண வாழ்க்கையில் வந்து பிரச்சனை இருக்குது. நேற்று ஒரு ஜாதகம் பார்க்குறேன், ரோகிணி நட்சத்திரம் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை அப்படின்னு சொன்ன உடனே ஏழு வருஷமாக குடும்பத்தை விட்டு என்னை விரட்டி விட்டார்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அப்படி எல்லாருமே ரோகிணி நட்சத்திரத்துல போய் பிறந்தவர்களுக்கு இந்த மாதிரி கர்ம வினைகளை அனுபவிக்கிறார்கள்னா அப்படி சொல்ல முடியாது. ஆனால் அவர்களுக்கு நாம் கோடிட்டு காட்ட வேண்டிய விஷயங்கள்னு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்து விட்டாய முதலில் மாமிசம் சாப்பிடுவதை நிறுத்திரு. ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மாமிசம் சாப்பிடுவதை நிறுத்திடணும். கண்டிப்பாக கல்வியில் கண்டிப்பாக அவர்களுடைய கற்ற கல்வியில் வந்து ஒரு பெரிய வந்து என்ன சொல்லலாம்னா வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவம். அந்த கல்வியை படிப்பதற்கோ அல்லது கல்வியை படிக்காமல் போனதற்கோ அல்லது படிச்சும் எந்த பிரயோஜனம் இல்லாமல் இருப்பதற்கு புதன் சாபம் பெற்ற நட்சத்திரம் இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் புதனுடைய சாபத்தை வாங்கியவர்கள். நிறைய படிச்சிருப்பாங்க, ஆனா சம்பளம் கம்மியா வாங்குவாங்க. பெரிய அறிவாளியா இருப்பாங்க. கடைசியில வந்து என்ன சொல்லலாம்னா ஒன்றும் தெரியாத ஒரு சாதாரண நபர்கிட்ட வந்து அவர்கிட்ட கணக்கு எழுதிட்டு இருப்பாங்க. இவர்கள் அறிவாளியா இருப்பாங்க, ஒன்றும் தெரியாத சாதாரண நபர், அவர்கிட்ட இவர்கள் வந்து கைகட்டி சேவம் பார்க்க வேண்டிய ஒரு நிலைமையை உண்டாக்கிடும். அதனால ரோகிணி நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் முதலில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எங்கேயாவது நாவல் மரத்தை வந்து கண்டிப்பாக நட்டுருங்க. நீங்கள் நாவல் மரத்தை நட்டு நாவல் மரத்தை நட்டு வந்து தண்ணீர் விட்டு பராமரி. ஏன் ரோகிணி நட்சத்திரத்துடைய அதிதேவதை யார் என்று சொன்னால் பிரம்மா. ஏன்னா பிரம்மாவுடைய கல்யாணம் சிறப்பாக இல்லை.
அவர் சரஸ்வதியை தான் கட்டினாரு. பிரம்மாவுக்கு அறுபது வயசு இருக்கும்போது சரஸ்வதிக்கு பதினஞ்சு வயசு இருக்குது. பதினஞ்சு வயசு ஊழ்வினையால் அவர்களுடைய கல்யாண வாழ்க்கையும் சிறக்கலை, நல்லாவும் இல்லை. அதனாலதான் அந்த அதிதேவதை சிறப்பாக இருந்ததா, அந்த அதிதேவதைக்குண்டான அந்த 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 நாயகன் அந்த அதிதேவதை அவருடைய திருமண வாழ்க்கையில் சிறப்பாக இருந்தாரா என்று சொன்னால் இல்லை. இல்லை என்று சொல்ல சொன்ன சொன்ன காரணத்தினால் அவ அதுல அந்த ரோகிணியில பிறந்தவங்க திருமண வாழ்க்கையில் வந்து சிறப்பாக இருக்கிறது இல்லை. என்ன காரணம்னா, லக்னம் வந்து என்ன சொன்னா அதிர்ஷ்ட லக்னம். ரோகிணி ரோகிணி என்று சொல்லக்கூடிய ரிஷப ராசி அதிர்ஷ்ட ராசி தான். ஆனால் அதற்கு ஏழாம் இடத்தில் இருக்கின்ற விருச்சிகம் என்று சொல்லக்கூடிய ராசி துரதிர்ஷ்ட ராசி. இந்த பக்கம் பார்த்தா வந்து அமிர்தம், அந்த பக்கம் பார்த்தா விஷம். அமிர்தத்தை வைத்து விஷத்தை சரி பண்ண முடியுமா? விஷம் அமிர்தத்தை கெடுத்துரும். ஆனால் அமிர்தத்தை வைத்து விஷத்தை ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டையும் கலந்தா என்ன ஆகும்? ரெண்டுமே கெட்டு போயிடும். விஷம் ஏற்கனவே விஷம்தான். அப்ப இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சரிதான், உங்களுடைய கல்யாண வாழ்க்கையில் உங்களுடைய பார்ட்னர் தான் பிரச்சனையாக வரப்போறார். அப்ப பார்ட்னர் தான் பிரச்சனையா வரப்போற காரணத்தினால ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த கர்ம வினையை அனுபவிச்சுதான். அப்ப நீங்கள் இளம் வயதிலேயே கணவனை நம்பியோ மனைவியை நம்பியோ எதையும் ஒப்படைக்க கூடாது. இப்ப ஆண்கள் வந்து ஓகே, ப்ராப்ளம் இல்லை. ஆனால் பெண்கள் வந்து கண்டிப்பாக ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு பின்புலத்தை வைத்து கொண்டு நீங்கள் வந்து திருமண வாழ்க்கைக்குள் உள்ள நுழைங்க. ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ள நுழைய நுழைய முன்னாலே வந்து என்ன சொன்னா, நாம வந்து நமக்கு ஒரு பின்புலத்தை உருவாக்கிடணும். அந்த குழந்தைகளுக்கு உருவாக்கி கொடுத்துடணும். பெத்தவங்க நம்ம தான் அதுக்கு பொறுப்பாளி. நல்ல கல்வியை கொடுத்து உத்தியோகத்துக்கு அனுப்பிடணும். அப்ப அந்த கர்மா என்ன சொல்றான்னா பேர்வாதி குறைஞ்சிரும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா அந்த கருத்து மோதல்கள், புதன் தோஷம் என்பது என்ன ஆகும், கோர்ட்ல ரெண்டு பேர் ரெண்டு வக்கீல்கள் வந்து என்ன சொல்றாங்க கருத்து மோதல்கள். அந்த கருத்து மோதல்களை குடும்பம் தான் கோர்ட் வரைக்கும் வந்து என்ன சொல்றாங்க போகக்கூடிய ஒரு தன்மைகளை வந்து அந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு கொடுத்துரும். ரெண்டாவது சுக்கிரன். சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய இந்த கிரகம் அவர்களுடைய வாழ்க்கையில் பெரும் பாதிப்பை கொடுக்கிறது. ஒன்று, அதிக காமத்தை கொடுத்து வந்து என்ன சொல்றான்னா தப்பான வழியில போக வச்சிருது. பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும். அதே சமயத்தில் அதுல விரக்தி கா அந்த காமத்தில் விரக்தி எடுத்து வாழ்க்கை வந்து பாட கல்யாணமாகுது காட்சியாகுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் உருவாக்கிறது. அப்ப இதை சமன்படுத்தணும். எந்த ஒரு ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் வருடம் ஒரு முறை தயவு செய்து திருப்பதிக்கு போய் ஆணாக இருந்தால் மொட்டை அடிச்சிருங்க, பெண்ணாக இருந்தால் என்ன சொன்னா பூமுடி கொடுங்க. கொடுத்து நீங்கள் வர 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 வந்து வாழ்க்கையில் கர்மா குறையும். இல்லை சார் நான் அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன் என்னால் போக முடியாது, அதை அப்படியாக்க முடியாது, அதுக்கெல்லாம் வாய்ப்புகளே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டுமா? கண்டிப்பாக நீங்கள் வந்து திருப்பதி ஏழுமலையானை கண்டிப்பாக நீங்கள் பார்த்து வர வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு விட்டீர்கள். எங்க பெருமாள் கோவில் இருக்கிறதோ அங்க உள்ள நுழைஞ்சிருங்க. என்ன நாள் கிழமை அப்படின்னு இருந்தாலும் போறாங்க. பக்கத்துல வாசல்ல வந்து பெருமாள் கோயில் வாசல்ல வந்து துளசி எப்படியும் கட்டி வித்துட்டு இருப்பாங்க. துளசியை வந்து விலை கேட்காம வாங்க, எவ்வளோன்னு கேட்கக்கூடாது. துளசி மாலை கொடு, அந்த அம்மா சொல்லணும் காசு இவ்வளவு இந்தா வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு கற்கண்டு அங்க வாங்கி கொடுத்துட்டு நீங்க பாட்டு போயிட்டு இருங்க. இதை ரெகுலராக வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செய்து வர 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 என்ன சொல்றான்னா, இந்த திருமண பந்தம் என்று சொல்லக்கூடிய பார்ட்னர் நட்பு, இதனாலதான் இவங்க வாழ்க்கையை வீழ்ச்சியாகும். கடன், கடனால வந்து இவங்க ஒரு வாழ்க்கை வந்து பாதிக்கப்படும். அதற்கு அடுத்து இவர்கள் செய்ய வேண்டிய அடுத்த விஷயம் ஸ்ரீரங்கம். எப்ப பார்த்தாலும் ஸ்ரீரங்கத்துல வந்து வருடத்துக்கு ரெண்டு வருடம் ஒரு முறை திருப்பதி போகணும். ஸ்ரீரங்கம் வருடத்திற்கு ரெண்டு தடவை வியாழக்கிழமை நைட்டு தங்கி வெள்ளிக்கிழமை காலையில காவேரியில குளிச்சுட்டு பழைய ட்ரெஸ்ஸை ஒன்று விட்டுட்டு ரங்கநாதர் தரிசனம் பண்ணிட்டு வர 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 என்ன சொன்னாலும் புதனால் ஏற்படக்கூடிய கொடுமையும் சுக்கிரனால் ஏற்படக்கூடிய கொடுமையும் இவர்களுக்கு நீங்கும். இது சத்தியமான உண்மை. அப்ப அந்த சத்தியமான உண்மைன்னு கண்டிப்பாக ரோகிணி நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் தாய் மாமன் உறவை எட்டத்துல வச்சுக்கணும். ரொம்ப நெருக்கமாக போய்விட்டீர்கள் என்று சொன்னால் அந்த தாய் மாமனாலேயே உங்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையிலோ அல்லது நீங்கள் பிறந்த பிறகு அவருடைய வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகளோ கண்டிப்பா வந்துடும். அதனால ஒரு நல்லது பொழுதுக்கு அட்டன் பண்ணணும் அப்படின்னா போயிட்டு என்ன ஏது அவ்வளவுதான், அதோட முடிச்சுக்கணும். ரொம்ப ஒரு சூப்பரான உறவு முறைகளை நீங்கள் வந்து ரொம்ப அந்யோன்யமாக வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து ரெண்டு பேருக்குமே நல்லா இல்லாம போயிடும். ரெண்டு பேருக்குமே நல்லா இல்லாம போயிடும். எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு குடும்பத்தில் ரெண்டு ரோகிணி நட்சத்திரம் பிறந்திருக்கும். ஆஹ் கூட பிறந்த அக்காமார்களுக்கு வந்து ரெண்டு ரோகிணி நட்சத்திரம் பிறந்திருக்கும். இன்னும் தாய் மாமன் நொம்பலத்தோட தான் இருக்கார். ஆனால் இந்த ரெண்டு குழந்தைகளும் என்ன செய்து விட்டது என்று சொன்னால் அதிகமாக தாய் மாமனிடம் நெருக்கத்திற்குண்டான சூழ்நிலைகளை இதுகள் உருவாக்கவில்லை. இந்த உருவாக்கவில்லைங்கிறதுனால என்ன சொல்லலாம், தாய் மாமன் வந்து பட்டமரமாகத்தான் நின்று இருக்கிறார்கள். ஏன்னா இதுகள் கொஞ்சம் வந்து நல்லா வலிமையாயிருச்சு, இவங்க குடும்பத்தை வந்து பாதிக்கலை. ரெண்டாவது வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே கடைசி வரைக்கும் தகப்பன் வந்து என்ன சொன்னா பாட்டாளியாகத்தான் இருப்பான். பாட்டாளியாகனா தொழில் வேலை எந்த நேரத்துல வந்து அவர் வந்து நிம்மதியாக இருக்க முடியாத ஒரு சூழ்நிலையைத்தான் உருவாக்கும். ஏன்னா ரோகிணி நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரமாக இருக்கிற காரணத்தினால பிதுர் தோஷம் அப்படிங்கிறது யார் மூலமாக இருக்கிறது என்று சொன்னால் தகப்பன் மூலமாக இருக்கிறது. அப்ப இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் யார் வீட்டில் குழந்தை இருந்தாலும் முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுங்கள். முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்க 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 அந்த குழந்தைக்கு வந்து என்ன சொல்லலாம்னா ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைக்கோ ஆணுக்கோ பெண்ணுக்கோ குழந்தை பிறப்பு பிரச்சனை வராது. ரோகிணி நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அந்த பிறந் பெத்தவர்கள் தாய் தகப்பன் மாமிசம் அறவே சாப்பிடக்கூடாது. அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் மாமிசம் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் கவனமா பார்த்துக்கிடணும். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே என்ன செய்யணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக போராட்ட குணம் இருக்கக்கூடாது. செவ்வாய் ஆதிபத்தியத்தை கையில் எடுக்கக்கூடாது. செவ்வாய் ஆதிபத்தியம் என்று சொல்லக்கூடிய மூர்க்கத்தனத்தை இவர்கள் கையில் எடுக்கக்கூடாது. எடுத்தால் இவர்களுக்கு பூமி சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை உண்டு, வீடு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை உண்டு, கணவர் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை பிரச்சனை உண்டு. செவ்வாய் ஆதிபத்தியமுடைய ஒரு தோஷம் கண்டிப்பாக இவர்களுடைய வாழ்க்கை வாழ்க்கை கண்டிப்பாக அந்த செவ்வாய் என்பது கணவர். அதற்கடுத்து என்ன சார், நம்ம வீடு, வண்டி, வாகனம், மனை இத்தனையும் அந்த செவ்வாய் சார்ந்த ஆதிபத்தியத்துல ஒரு பிரச்சனை உண்டு. அப்ப ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே முருகப்பெருமானை ஒரு கையில வந்து அப்படியே ஒரு மாசத்துக்கு ஒருக்க எட்டி பார்த்துக்கிடணும். அதற்கு அடுத்து ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே ஒரு ரெக்கார்டு பூர்வமான ஒரு சூழ்நிலையில் மாட்ட வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வந்துடும். அதனால எந்த இடத்துல கையெழுத்து போட்டாலும், ஒரு ஜாமீன் கையெழுத்து போட்டாலும் நீங்கள் அவர்களுடைய கடனை வந்து நீங்கள் கட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். ரெண்டாவது, ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சிட் பண்டு சீட்டு, அதற்கடுத்து என்ன சொன்னா குறுக்கு வழியில வந்து லாட்டரி டிக்கெட்ல சம்பாத்தியம் பண்ணிடலாம், அதுல சம்பாத்தியம் பண்ணிடலாம், நான் நண்பனுக்கு அழகான உதவி செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போனீங்க, எனக்கு இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை புதனால் கெடுக்கப்படுவீர்கள். ஓகேவா? அதற்கடுத்து ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சந்திரனால் கெடுக்கப்படுவார்கள் அப்படின்னு ஒரு சாஸ்திரம் சொல்லுது. என்ன சொல்றான்னா, சந்திரனால் கெடுக்கப்படுவார்கள் அப்படின்னா தாய் வந்து தாயால் கெட வேண்டும் என்ற ஒரு விதி இருக்கிறது. தாயால் கெட வேண்டும் என்ற ஒரு விதி இருக்கிறது. அது வந்து தாய் வந்து நமக்கு நல்லதுதான் பண்ணுவாங்க, தப்பு தன்னுடைய குழந்தை வந்து பாதிக்கப்படுகின்ற அளவுக்கு எதுவும் பண்ண மாட்டாங்கன்னாலும் கர்மா என்பது உன்னால நான் கெட்டம்மா, அன்னைக்கு உன் பேச்சை கேட்டதுனால தானே நான் இப்படி நான் இப்படி நல்லா இல்லாம இருக்கேங்கிற வார்த்தை வந்துடும், வார்த்தை வந்துடும். அதனால எப்பயுமே ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சந்திர தரிசனம், சந்திர தரிசனம் முருகப்பெருமானுடைய கடாட்சத்தை பெற வேண்டும். சந்திரனுடைய கடாட்சத்தை, சந்திர தோஷம் இருக்கிறதுனால சந்திரனுடைய கடாட்சத்தை பௌர்ணமி நிலவை வணங்க வேண்டும், முருகப்பெருமானை வணங்க வேண்டும், பெருமாளை வணங்கணும். வணங்கி வந்து ஸ்ரீரங்கம். எந்த ஒரு மனிதன் ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்து விட்டானோ அவன் ஸ்ரீரங்க வழிபாடை பண்ணிவிட்டான் என்று சொன்னால் அவனுடைய கல்யாண வாழ்க்கை பாதிக்கப்படாது. பெருமாளை வழிபாடு வழிபாடு பண்ணிவிட்டான் என்று சொன்னால் கண்டிப்பாக அவனுடைய கல்யாண வாழ்க்கை, போக்குவரத்து தன்மைகள் எதுவுமே வந்து கோர்ட் வரைக்கும் போக வேண்டியது. ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஒரு நாள் ஒரு பொழுது கோர்ட்டு வாசலை மிதிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால மாமிசம் சாப்பிடாதீங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு காமம் அப்படின்னு சொல்லக்கூடியது, ஏன்னா சந்திரன் அந்த இடத்துல உச்சம், சுக்கிரன் அந்த இடத்துல வந்து ஆட்சி. உங்களுடைய காமம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை நீங்கள் எப்பயுமே கட்டுக்குள் வைத்திருங்க. எல்லா மனிதனும் அதுக்காக இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை பேருமே எதுக்காக பிறந்தவர்கள்? ஒன்று உணவு, உறவுக்காகத்தான் பிறந்தவர். அதிகமாக போய்விடக்கூடாது. இதனால் அசிங்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் என்ன காரணம்னா, ஒரே இடத்தில் ஒரு கிரகம் உச்சமாகிறது, ஒரு கிரகம் ஆட்சியாகிறது. அப்ப சந்திரனும் சுக்கிரனும் உள்ள அந்த ரோகிணி நட்சத்திரத்துல சந்திரன் வந்து உச்சம், சுக்கிரன் ஆட்சி. அப்ப இவர் ரெண்டு பேரும் சேர்ந்தா எப்படி இருக்கும்? அப்படியே வந்து என்ன சொல்றான்னா வந்து சர்க்கரை பந்தலில் தேன்மாறி பொழிந்த மாதிரி இருக்கும். அப்ப சர்க்கரை பந்தலில் தேன்மாறி பொழிந்த மாதிரி வந்து என்ன சொன்னா ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இருக்கும். ஆனால் ரொம்ப திகட்டிருச்சுன்னா என்ன நடக்கும்? விஷமாக மாறிவிடும். அதனால இல்லற இன்பம் போக்குவரத்து தன்மைகளில் ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அதிகமான கட்டில் சுகத்திற்கு வந்து ஆசைப்படக்கூடாது படக்கூடாது. இது சத்தியமான உண்மை. ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தன் வீட்டில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வேலைக்காரர்களை எட்ட நின்று பழக வேண்டும். ஏன் இந்த வார்த்தையை நான் சொல்றேன் அப்படின்னா, பெரிய லெவல்ல இருக்கிற விவிஐபி இந்த மாதிரி வீடுகள்ல, ஏன்னா தன்னுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல சூரியன் உச்சம், அங்க சனி நீசமாகிறார். அப்ப அந்த சனி நீசமாகிற காரணத்தினால் அங்கே இவர்களுக்கு ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா சனி தன்னுடைய வேலை செஞ்சிருவார். என்னைக்கு இருந்தாலும் வந்து என்ன சொன்னான்னா தன்னுடைய பன்னெண்டாம் பாவத்தில் போய் வந்து பன்னெண்டாம் பாவத்தில் போய் வந்து என்ன சொன்னா சனி என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் வந்து சனி என்று சொல்லக்கூடிய கிரகம் நீசமாகிறது. அந்த நீசமாகிறது என்று சொல்லி வரும்போது மேச ரிஷப ராசிக்கு வந்து என்ன சொன்னா ஒன்பது குடையவனே பத்து குடையவனா வர்றான். ஒன்பது குடையவன், ஒன்பது குடைய பாக்கியம், பாக்கியமே பத்தாம் இடமாக வருகிறான். அப்ப உங்கள் பெண்ணாக இருந்தாலும் ஆண் வேலைக்காரர்களிடம் கவனம், ஆணாக இருந்தால் பெண் வேலைக்காரர்களிடம் கவனமாகத்தான் நீங்கள் இருக்க வேண்டும். காலத்தால் நீங்கள் வந்து அதில் வந்து ஒரு உறவை வந்து நீங்கள் சந்திக்க வேண்டும் வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கிறது. இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மை. நான் இதை நிறைய வந்து ஜோதிடம் பார்த்ததுனால நிறைய அனுபவத்தை வைத்து சொல்லுகிறேன். அதற்காக யாரும் பிறப்பால் குற்றமானவர்கள் அல்ல, யாரும் பிறப்பால் குற்றமானவர்கள் அல்ல. அது கிரகத்தால் அந்த ஆதிபத்தியமான தோஷத்தை வந்து அது கொண்டாந்து கொடுத்து விடும். அதனால் வந்து நீங்கள் ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சனி என்று சொல்லக்கூடிய வேலைக்காரர்களிடமும் கீழ்மட்ட ஊழியர்களிடமும் நீங்கள் கவனமாக இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பனிரெண்டாம் இடம் பிரச்சனைக்குரியதாக வராது. இல்லை என்று சொன்னால், அதாவது வந்து நம்மளுடைய ஒரு தவறை வந்து யாரு பார்த்துருவாங்க? நம்மகிட்ட வேலை பார்க்குற வேலைக்காரன் தான் பார்த்துருவான். அதன் மூலமாக நம்ம ஒரு பிளாக்மெயில் பிளாக்மெயில் பண்ணுவதற்குண்டான சூழ்நிலைகள் வரலாம். அல்லது காலத்தால் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளுக்கு இணைவுகளுக்கு போவதற்குண்டான சந்தர்ப்பங்களை இது ஆணுக்கும் உண்டு பெண்ணுக்கும் உண்டு. இது ஜோதிடத்துல எல்லாம் வந்து ரொம்ப நுணுக்கமாக எடுக்க வேண்டிய விஷயங்கள் சொல்லியிருக்கிறோம். யாரும் இந்த மாதிரி இதுல ஒரு குரு பார்வை அந்த பன்னெண்டாம் இடத்துக்கு இருந்தா இந்த மாதிரி தவறுகள் வராது. ஒரு பேடான ஒரு கிரகம் அந்த பன்னெண்டாம் இடத்தை வந்து பார்த்து பார்த்து விட்டது என்று சொன்னால் கண்டிப்பாக நமக்கு வந்து என்ன சொன்னா பாதகங்கள் தன்மைகள் வந்து வரக்கூடாது என்பதற்காக இதை சொல்கிறேனே தவிர, என்னை பொறுத்தளவில் ரோகிணி நட்சத்திரம் ஒரு சிறந்த அற்புதமான நட்சத்திரம். ஏன்னா கிருஷ்ணன் பிறந்த நட்சத்திரத்தை நம்ம குறை சொல்ல முடியுமா? அந்த கிருஷ்ண பரமாத்மா வந்து கடவுளாக பிறந்து அந்த மாதிரி அவர் எல்லாத்தையும் செய்யும் போது கடவுளாக அவர் அவர் செய்கின்ற அத்தனை விஷயத்தைங்களையும் அவர் அவர் கடவுளாக கும்பிட்டாங்க.
நாம அதே மாதிரி செய்ய முடியுமா? செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். அதை கட்டுப்படுத்தி புலனடக்கம் பண்ண வேண்டும். பண்ணினால் கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்ளலாம். அதனால நான் மேற் சொன்னதை ஒண்ணுக்கு ரெண்டு தடவை படிங்க. யார் மனதை புண்படுத்தும் நோக்கத்தோடு நான் இந்த வீடியோவை பார்க்கல. ஏன்னா எங்க வீட்லயே ஒரு ரோகிணி நட்சத்திரம் இருக்கு. நான் எப்பயுமே உஷார்படுத்தி விட்டுருவேன், அம்மா இந்த மாதிரி இப்படி கவனமா இருக்கணும். இன்னைக்கு கூட பாப்பா வந்து ஊருக்கு கிளம்பி போறாங்க. கிளம்பும் போது நான் சொன்னது, கௌரவமாக முடித்து கௌரவமாக படிப்பை முடித்து கௌரவமாக வாங்க அப்படிங்கிறதுல அந்த வேர்டு புரிஞ்சுக்கிடுவாங்க. என்ன காரணம்னா இதெல்லாம் இயற்கையின் ஒரு சூழ்நிலைகள். இதை வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிடுங்க. கண்டிப்பாக அற்புதமான நட்சத்திரம். இன்னும் நிறைய பேசலாம், அவ்வளோதான். எப்பயும் வந்து பதினொன்னே கால் மணி ஆச்சு. இதுக்கு மேலே என்ன வீடியோ போட முடியாது. நாளைக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு வீடியோ போடுகிறேன் என்று கூடி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.